என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் மற்றும் எஸ் ஐ ஆர் பயிற்சி கூட்டம் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் தலைமையில் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இதில் பத்திரிகையாளர் ஐயநாதன், கிரீஷ் இன்ஃபோ மீடியா தேர்தல் கள ஆய்வு நிறுவனர் அருண் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இந்த கூட்டத்தில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் பெரியார், வழக்கறிஞர் திலீபன், வீர விடுதலை செல்வன், மலைசாமி, தனஞ்செழியன், சேர்ந்தநாடு அறிவுக்கரசு, விழுப்புரம் நகர செயலாளர்கள் ரணியன், வழக்கறிஞர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய விசிக பொதுச் செயலாளர் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார், அதிக எண்ணிக்கையில் வாக்குச்சாவடி முகவர்களை கொண்ட கட்சி விசிக என்றும் திமுக கூட்டணியின் தொடர் வெற்றிக்கு விசிக தான் முதன்மை காரணம் என்றும் தெரிவித்தார்.
என்று சொன்னார். எனக்கு ஆதாரபூர்வமாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். எந்தெந்த காலத்தில் எவ்வளவு வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த தொகுதியை வாக்குகளை அப்படி சேர்த்திருக்கிறார்கள். அப்படி சேர்த்தது அங்கே இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தெரியாது. என்னைக்கு நாம் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில வாக்காளர்களை சேர்க்கிற பணியில நாமும் நம்முடைய தோழர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈடுபட்டு இதை இறுதி வாக்காளர் பட்டியல் அறிவித்ததற்கு பிறகு அவர்கள் எங்கெங்கே தேவையோ அங்கேயெல்லாம் வாக்காளர்களை சேர்த்து விடுவார்கள். அது கட்சிகளுக்கு தெரியாது, தேர்தல் ஆணையமே சொன்னால்தான் தெரியும். ஏனென்றால் ஆன்லைனிலே சேர்க்க முடியும் வாக்காளர்களை, தெரியாது, மக்களுக்கு தெரியாது. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் திடீரென்று ஒரு ஐம்பதாயிரம் பேர் பீகார் மாநிலத்தவரை வாக்காளர்களாக சேர்த்து விட்டார் என்றால் எப்படி அங்கே இருக்கிறவர்கள் தெரியாமல் சேர்க்க முடியும் என்று ஒரு பாமரத்தனமான கேள்வியை எதிர்கட்சிகள் கேட்கிறார்கள். குறிப்பாக அதிமுக காரர்கள் கேட்கிறார்கள். இன்னைக்கு பீகாரிலே மூணு லட்சம் வாக்குகள் சேர்க்கப்பட்டது, அங்கே இருக்கிற ஒரு கட்சிக்கும் தெரியாது.
அப்படித்தான் இங்கேயும் சேர்க்க அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் ஆணையத்துடைய மோசடியை இன்றைக்கு எதிர்த்து நம்முடைய தலைவர் பெயரிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே இந்த எஸ்ஐஆர் அறிவித்த போதே நாம் அங்கே வழக்கு தொடுத்திருக்கிறோம். அப்பொழுது என்ன சொன்னோம் என்றால், அடுத்தது தமிழ்நாட்டிலே தேர்தல் வர இருக்கிறது, எனவே அங்கேயும் இப்படியான தில்லுமுல்லுகளை செய்வார்கள், அதற்கு இடம் தரக்கூடாது, இந்த எஸ்ஐஆர் பணிகளை நிறுத்த வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் அதிலே போதிய அக்கறை காட்டவில்லை. அந்த வழக்கை விசாரணை நிலையிலே வைத்திருக்கிறார்கள். விசாரணையின் போது ஆதாரம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மட்டும் சொன்னார்களே தவிர அதையும் உத்தரவாக பிறப்பிக்கவில்லை. எனவே இந்த நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த நடவடிக்கை, தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையை நாம் நிறுத்த வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் யாரும் குறிப்பிடாத சில விஷயங்களை நம்முடைய மனுவிலே நாம் கொடுத்திருக்கிறோம். என்ன சொல்லி இருக்கிறோம்? இந்த வாக்குரிமை என்பது எப்படி வந்தது? இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன முயற்சிக்கிறது? வாக்குரிமையை பறிப்பதற்கு முயற்சிக்கிறார். அதைத்தான் செய்கிறார். வாக்குரிமையை பறிக்கிறார். சட்டபூர்வமாக அதை செய்கிறார். இன்றைக்கு அனைவருக்கும் வாக்குரிமை இருக்கிறது. பதினெட்டு வயது வந்துவிட்டால் யூனிவர்சல் பிரான்சைஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். வயது வந்தவருக்கான வாக்குரிமை. இந்த வயது வந்தவருக்கான வாக்குரிமை எப்போது வந்தது? இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்தியாவிலே தேர்தல்கள் நடந்தன. ஆட்சி இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி இருபதுகளிலே நீதி கட்சி ஆட்சியிலே இருந்தது. அதுக்கு பிறகு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சட்டம், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே வந்தது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே தேர்தல் நடைபெற்ற போது அப்பொழுது காங்கிரஸ் கட்சி எல்லா இடங்களிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அமைத்தது. இங்கே கூட ராஜகோபாலாச்சாரியார் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அந்த பெரியார் அவர்கள் துவக்கினார். அந்த நேரத்திலே தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதல் களப்பலியாக நடராசன் அவர்கள்.
அங்கே தன்னுடைய உயிரை கொடுத்தார். தாளமுத்து அவர்கள் உயிரை கொடுத்தார். எனவே அந்த நேரத்தில் ஆட்சி இருந்தது, அரசாங்கங்கள் இருந்தன, வாக்காளர் வாக்களித்தார்கள். ஆனால் யார் ஓட்டு போட்டார்கள்? அவர்கள் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும், அவர்கள் மேலே சொத்து இருக்க வேண்டும், வருமான வரி செலுத்தி இருக்க வேண்டும், பல்கலைக்கழகத்திலே செனட் உறுப்பினராக, சிண்டிகேட் உறுப்பினர்களாக, துணைவேந்தர்களாக இருக்க வேண்டும். இப்படியான நிபந்தனைக்குட்பட்டுத்தான் வாக்குரிமை அளிக்கப்பட்டது. எல்லாருக்கும் வாக்கு கிடையாது. இன்றைக்கு இங்கே உட்கார்ந்திருக்க நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் ஓட்டு இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு பெண்களுக்கு அனைவருக்கும் ஓட்டு இருந்ததா என்றால் கிடையாது. பட்டியல் சமூக மக்களிலே பதினெட்டு வயது நிரம்பினால் இன்றைக்கு வாக்கு இருக்கிறது. பழங்குடி மக்களிலே பதினெட்டு வயது நிரம்பினால் வாக்கு இருக்கிறது. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே அந்த வாக்குரிமை கிடையாது. சொத்து பத்திரம் வைத்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை வைத்தால் பழங்குடியினரிலே எத்தனை பேர் வாக்குரிமை பெற முடியும்? இன்றைக்கே பெற முடியாது. அந்த நிலையைத்தான் அவர்கள் கொண்டு வர பார்க்கிறார்கள். பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை வைத்தால் எவ்வளவு பேர் வாக்குரிமை பெற முடியும் இங்கே இருக்கிறவர்களே? எனவே இந்த வாக்குரிமை எப்பொழுது வரம்புக்குட்பட்டதாக அன்றைக்கு இருக்கிற மக்கள் தொகையில வெறும் பத்து சதவீதம் பேர் தான், நூறு பேர் இருந்தால் பத்து பேருக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை இருந்தது. எனவே இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே இந்தியாவிலே என்ன விதமான அரசாங்கத்தை ஏற்படுத்துவது என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் அவர்களையே ஆள்வதற்கு, அந்த அரசாங்கத்தை நடத்துவதற்கு உரிமையை கொடுப்போம். அதை எப்படி நடத்துவது, யார் வாக்களிப்பது, யார் வேட்பாளராக நிறுத்துவது என்ற தகுதிகளை வரையறை செய்வதற்கு இந்தியர்களுடைய ஆலோசனை, அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அவருடைய கருத்துக்களை கேட்போம் என்று சவுத்பரோ கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை அனுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பல கமிட்டிகள் இங்கே வந்தன. அந்த கமிட்டியிலே முதலிலே போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே புரட்சி அம்பேத்கர் ஆஜராகி ஒரு மனுவை கொடுத்தார். அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய தீண்டாத மக்களுக்கு வாக்குரிமை வேண்டும், வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வலியுறுத்தியவர் புரட்சி அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி எட்டு வயசு. இன்னும் சொல்ல போனால் புரட்சி அம்பேத்கர் எழுதிய முதல் அரசியல் ரீதியான ஆவணம் சவுத்பரோ கமிட்டியில தாக்கல் செய்த அந்த மெமரண்டம் தான். இன்றைக்கும் அது அவ்வளவு அற்புதமாக ஒரு ஆவணமாக இருக்கிறது. இன்றைக்கும் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆவணமாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியோ தன்னுடைய மாநாடுகளிலே இதற்கான தீர்மானம் போட்டார்கள்.
ஜவஹர்லால் நேருடைய தந்தை மோதிலால் நேரு அவர் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்து அவர் அறிக்கை கொடுக்கிறார். அவர்களிடம் அன்றைக்கு வயது வந்தோருக்கான வாக்குரிமை வேண்டும் என்று கேட்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவுக்கான அரசியல் சட்டத்தை உருவாக்குவதற்காக ஒரு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் நிர்ணய சபையில ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு கமிட்டி அமைத்தார். இந்தியாவில் இருக்கிற குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகள் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை வரையறுப்பதற்காக ஒரு கமிட்டியை, அதற்குள்ளே துணைக்குழுவை அமைத்தார்கள். சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த கமிட்டியிலே மெம்பராக இருந்தார். கிருபாலினி இருந்தார். அந்த கமிட்டியில புரட்சி அம்பேத்கர் ஒரு உறுப்பினராக இருந்தார். அரசியல் அமைப்பு சட்ட அவையிலே தலைவராக இருந்தவர், டிராப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்தவர் புரட்சி அம்பேத்கர். ஆனால் அந்த சப் கமிட்டியில ஒரு உறுப்பினராக இருந்தார். ஃபண்டமெண்டல் ரைட் அதை வரையறுக்கிற சப் கமிட்டியில் அந்த உறுப்பினராக இருக்கிற நேரத்தில் அவர் என்ன முன்வைக்கிறார் என்றால், வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை அன்றைக்கு இருபத்தோரு வயது என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை என்றால் இந்த உரிமையை வைத்திருக்கின்றோம், அதை எல்லோருமே இன்றைக்கு ஒருமித்து ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அந்த வாக்குரிமை என்பதை அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக சேர்க்க வேண்டும். இந்த ஃபண்டமெண்டல் ரைட் கமிட்டி வாக்குரிமையை இதிலே அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்று வாதாடினார். ஆனால் அன்றைக்கு வல்லபாய் பட்டேல் அங்கே இருந்த காங்கிரஸ்காரர்கள் யார் இந்த வயது வந்தோருக்கான வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று மாநாடுகளை தீர்மானம் போட்டவர்கள் எல்லாம் அந்த வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக வைப்பதிலே அவர்கள் உடன்படவில்லை, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். புரட்சி அம்பேத்கர் சொல்கிறார், இந்த அடிப்படை உரிமையாக இல்லாது போனால் நாளைக்கு ஆட்சி அமைக்கிறவர்கள் ஒரு நிர்வாக உத்தரவின் அடிப்படையில், ஒரு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் இந்த வாக்குரிமையை பறித்துவிட முடியும். அடிப்படை உரிமையாக இருந்தால் அதில் கை வைக்க முடியாது. நான் இந்த போராட்டத்தை நடத்தி என்னுடைய மக்களுக்கு, தீண்டாத மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இங்கே வென்றிருக்கின்றோம். அந்த உரிமையை எதிர்காலத்திலே பறித்து விடுவார்கள். அடிப்படை உரிமை என்று ஆக்கினால் மட்டுமே அந்த உரிமையை நாம் பாதுகாக்க முடியும். இதை வேறு ஒரு இடத்திலே வைத்தீர்கள் என்றால் ஒரு நிர்வாக உத்தரவிலேயே இதை காலி செய்து விடுவார்கள் என்ற அச்சத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் அதற்கு இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஃபண்டமெண்டல் ரைட்டாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொன்னார் என்றால், இது சட்டமாக ஆக்குகிறோம், அதன் பிறகு எதிர்காலத்திலே வருகிற அரசாங்கங்கள் மக்கள் இதை முடிவு செய்து கொள்ளட்டும் என்று போராடி பார்த்து அவராலே இந்த போராட்டத்தை வெற்றி பெற முடியவில்லை. அவராலே சட்டத்தை இயற்றினார், அவராலே அந்த சட்ட வரைவு குழுவுக்கு தலைவராக இருந்தார். அவரால் ஏன் சட்டமன்ற முறையிலே அதை சேர்க்க முடியவில்லை என்று கேட்டால் அந்த வாதங்களை எல்லாம் போய் பார்த்தீர்கள் என்றால் தான் தெரியும். புரட்சி அம்பேத்கர் என்னென்ன விதங்களுக்காக போராடி இருக்கிறார், போராடி சிலவற்றை வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் வைத்த எல்லா கோரிக்கைகளையுமே அவர் வெற்றி பெற்றாரா என்றால் இல்லை. அதிலே ஒன்றுதான் இந்த வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக ஆக்குகிற போராட்டத்தில் அவரால் வெற்றி காண முடியவில்லை. அதை இருந்த சனாதனவாதிகள் தீண்டாதவர்கள் இந்த வாக்குரிமையை கொடுப்பதில் அவர்களுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. இல்லை காங்கிரஸ் கட்சியிலே இருந்தார்கள், இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற சனாதனவாதிகள் எல்லாம், ஆர் எஸ் எஸ் இருக்கிற சனாதனவாதிகள் எல்லாம் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலே இருந்தார். அவர்கள் அதை தடுத்தார்கள், எதிர்த்தார்கள். அந்த காரணமாக அந்த அடிப்படை உரிமையில இடம்பெறவில்லை. ஆனாலும் அந்த வரைவு, அரசமைப்பு சட்ட வரைவு உருவாக்கப்பட்ட போது இந்த யூனிவர்சல் பிரான்சைஸ் என்பதே அந்த வரைவிலே இல்லை. அந்த வரைவை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் அரசமைப்பு சட்டத்துவர் அதனுடைய வரைவு, அதனுடைய டிராஃப்ட், அதிலே யூனிவர்சல் பிரான்சைஸ் என்பத விவரத்தை அதிலே சேர்த்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அந்த வரைவு குழுவில் இருந்தவர்களோ அரசியல் நிலைய சபையிலே உறுப்பினராக இருந்தவர்களோ அதற்காக வாதாடவில்லை. இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இதற்கு பல பேர் பேசியிருக்கிறார், தீர்மானம் போட்டிருக்கிறார். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும் அந்த அவையிலே இல்லை என்று சொன்னால் அந்த டிராப்டிங் கமிட்டியுடைய சேர்மனாக, வரைவுக்குழுவின் தலைவராக இல்லாது போயிருந்தால் இந்த வயது வந்தவருக்கான வாக்குரிமையே அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்குமா என்பது ஐயம்தான். எனவே அப்படி போராடி இதை சேர்த்தார். சேர்ந்ததற்கு பிறகு இதுக்கு என்ன நடக்கிறது? அது எதை கொண்டு வந்தது? ஓட்டு போட்டால் என்ன எல்லாம் மாறிவிட்டா? எழுபத்தஞ்சு வருஷமாக ஓட்டு போட்டிருக்கிறோம், அதனால என்ன மாறிவிட்டது என்று பல பேர் விரக்தியாக பேசுவார்கள். ஓட்டு போடாமே இருக்கும். நூறு பேருக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்பட்டால் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் ஓட்டே போடுறது கிடையாது. ஏனென்றால் அது நகரத்தில் இருக்கிறவன் ஐம்பது சதவீதம் பேர் ஓட்டு போடவே வர்றதில்லை. இந்த தேர்தல் கடன் இருந்த அருண் கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களுக்கு தெரியும், நகரத்துல வாக்குப்பதிவு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை தாண்டா. கிராமப்புறங்கள்ல தான் எண்பது சதவீத வாக்குப்பதிவு போடுவாங்க. கிராமத்தில் இருக்கவன் நமக்கு இந்த ஓட்டுங்கிறது ஒரு முக்கியமான உரிமை என்று யார் நினைக்கிறார்? எழுத படிக்க தெரியாதவர் அன்றாட காட்சி அவன் தான் நினைக்கிறார் இந்த ஓட்டு மிக முக்கியமான உரிமை, நான் போய் போட வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த புலம்பெயர்ந்து பல மாவ பல மாநிலங்களில் தொழிலாளர்கள் போய் வேலை செய்கிறார்கள். பீகாரில் இருக்கிறார்கள், ஒரிசாவில் இருக்கிறார்கள், குஜராத்தில் இருக்கிறார்கள், மகாராஷ்டிராவில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாக்குப்பதிவு நாளில அங்கேருந்து ரயில் ஏறி வந்து இந்த ஓட்டை போட்டு விட்டு போகிறார்கள். இந்த வாக்குரிமையை செலுத்துவதிலே அக்கறையாக இருக்கிறவர்கள் யார் என்றால் இந்த அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் தான். அவர்கள் தான் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற இந்த சனாதன கும்பல், பாஜக கும்பல் என்ன நினைக்கிறான்னு சொன்னா, இவரெல்லாம் ஓட்டு போடுகிற அதிகாரத்தை கொடுத்தது அன்றைக்கு செய்து விட்டார்கள். அம்பேத்கர் இருந்ததனால் இது வந்துருச்சு, இதை ஒழிச்சு கட்ட வேண்டும். நேரடியாக உங்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கிறோம் என்று சொன்னால் எனக்கு பெரிய கிளர்ச்சி வரும். நேரடியாக சொன்னா அதற்கு எதிர்ப்பு வரும். அதை மறைமுகமாக இன்றைக்கு செயல்படுத்த பார்க்கிறார்கள். அதற்கு தான் இந்த எஸ்ஐஆர் என்பதை பயன்படுத்துகிறார்கள். இந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தது, அதுக்கு முன்னே பலது நடந்தது என்று எல்லாரும் சொல்கிறார். இது பல முறை நடந்திருக்கு. நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகே அம்மாபட்டினத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கோட்டாட்சியர் அபிநயா, மணல்மேல்குடி வட்டாட்சியர் பன்னீர்செல்வம் அகற்றினர். இந்நிலையில் சர்வாதிகார முறையில் வீடுகளை இடித்ததாக வட்டாட்சியர் பன்னீர்செல்வத்தை கண்டித்து மணமேல்குடியில் விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தையின் கள்ளக்குறிச்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஆசிரியர் ராமமூர்த்தி, நகர நிர்வாகிகள் பாவரசு, இடிமுரசு, குமார், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி, ராணி, சீனு, தொகுதி செயலாளர் அம்பிகாவதி, மாநில துணைநிலை நிர்வாகிகள் வழக்கறிஞர் முருகவேல், பவளக்குடி, கருப்புதுரை ஒன்றிய செயலாளர்கள் சேகர், சுந்தர்ராஜ், கலையமுதன், பழனிசாமி, மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் வேலுமணி, ஆறுமுகம், சோலை வேலுமணி, கதிர்வேலுமணி, ஆனந்தன், கோபால், அருள் பிரகாசம், தனசேகரணி, ஒன்றிய துணைநிலை நிர்வாகிகள் மாதேஷ் வளவன், மைக்கேல், ராதிகா, சிங்காரவேல், சிவசங்கர், வழிநடத்தும் சிறுத்தைகள் தலித், ஏழுமலை, வேங்கை, வாடி, ஆதி, மோகன்லால், ஏரஞ்சி மோகன், ராஜாராம், ஆட்டோ ஏழுமலை, கோதண்டராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.